ரேஷியோ கொடுத்துருக்கான். சார் எத்தனை ரேஷியோனா கொடுக்கட்டும், 3 எண்களின் விகிதம் கொடுக்கட்டும், 4 எண்களின் விகிதம் கொடுக்கட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு தேவை என்ன இருக்கணும்? ரேஷியோ இருக்கணும், HCF இருக்கணும், LCM கேட்கணும். கேட்டால் என்ன செய்யணும்? பெருக்கி போடணும். முடிஞ்சது தானே? அடுத்து போகிறப்ப அதே மாதிரியே ரேஷியோ கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறான்? LCM கொடுத்துட்டான். அதாவது மீ சி மா 240 எக்ஸாக்டா இந்த கொஸ்டின் தான் குரூப் 1ல கேட்டது. சரியா? ரைட்டு தானே? அப்ப என்ன சார் பண்ணணும்? என்ன கேட்குறான்? HCF கேட்குறாங்க. அப்படி கேட்டான்னு என்ன சொல்றேன்னா, ஆல்ரெடி ரேஷியோ கொடுத்து, ரைட்டா, ரேஷியோ கொடுத்துட்டு LCM கொடுத்துட்டு HCF கேட்டாங்கன்னா என்ன சார் பண்ண? ஒன்றும் கிடையாது. உங்க கண்ணுக்கு தெரியுற ரேஷியோ மட்டும் பெருக்குங்க. ரேஷியோ என்ன இருக்கு? 3 4 12, 12 × 5 எவ்வளோ கிடைக்குது? 60. ரேஷியோவை LCM ஆல வகுத்துடணும். அப்போ LCM எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 240 0/60. அவ்வளோதான். முடிஞ்சா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிக்க போறீங்க. ஓர் ஆறு 6, 4 24. ஆன்சர் என்ன அப்படின்னா 40. முடிஞ்சா? கிளியரா? அப்போ போன சம்ஸ் புரிஞ்சிருக்கும். ரேஷியோ கொடுத்து HCF கொடுத்து LCM கேட்டால் என்ன செய்ய போறேன்? போன சம்ல நேரா எல்லா நம்பரும் பெருக்கி போறேன். இப்போ இங்க என்ன செய்ய போறோம்? அதே தான் ரேஷியோ கொடுத்துருக்கா, இங்க HCF கேட்கறான். HCF கேட்டாங்கன்னா ரேஷியோவை கொண்டு வந்து LCM ஆல வகுத்துடணும். முடிஞ்சு. அப்ப LCM எனக்கு பெருக்கணும்னா, எனக்கு ரேஷியோ பெருக்கணும்னா எனக்கு 16 கிடைக்குது. அப்படியே டைரக்டா LCM ஆல வகுத்துற.